மருமகளே மருமகளே, எங்கம்மா இருக்க நீ?
இந்த அத்தை ஒண்ணு நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தா அந்த அத்தைக்கு பொறுக்காதே.
இங்கதான் இருக்கியாம்மா? நான் கூப்பிட்டது உனக்கு கேட்கலையாம்மா?
ஆமா அத்தை, நீங்க கூப்பிட்டது என் காதுக்கு கேட்கல. என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்துமா, என் மகன் இன்னைக்கு வரலையா. அப்புறம் இன்னொரு விஷயம், இது உனக்கு சோகமான விஷயம்தான், இருந்தாலும் நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
என்னத்த விஷயம் அப்படி?
அதுவாம்மா, நான் ஒரு வாரத்துக்கே ஊருக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
இதுவா நமக்கு சோகமான விஷயம்? இது நமக்கு சந்தோஷமான விஷயமாச்சே.
ஏமா ஒன்றும் சொல்லாம நிக்கிற? நான் போறேன்னு சோகத்துல உறைஞ்சு போய் நிக்கிறியாம்மா?
ஆமா அத்தை. ஏன் அத்தை போறீங்க?
என் மாமியாருக்கு முடியலையா. ம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்படியா அத்தை? ஒரு வாரம் தானா?
ஏன் மருமகளே அப்படி கேக்குற?
இல்ல அத்தை, ஒரு வாரம் ஈஸியா நீங்க சொல்லிருவீங்க அத்தை. நீங்க இல்லாம எனக்கு அந்த ஒரு வாரம் ஒரு வருஷம் மாதிரி ஓடும் அத்தை.
ம், இவ நடிக்கிற நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ட்ரெயினுக்கு கிளம்பணும்.
கவலையே படாதீங்க அத்தை, உங்களை நான் கரெக்ட் டயத்துக்கு ரெடி பண்ணிடுவேன்.
வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறா, ஆனால் வீடு பூரா இப்படி குப்பையா இருக்கே.
அத்தை நீங்க ஒன்னும் கிளம்பல?
இல்லை மருமகளே, வீடு குப்பையா இருக்குல்ல, அதான் கூட்டலாம்னு.
நீங்க எப்படி அத்தை இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்? முதல்ல ஜாடு கம்ப கொடுங்க அத்தை. நீங்க போய் கிளம்புங்க அத்தை, ட்ரெயின் மிஸ் பண்ணிட போறீங்க.
ம்
இல்லத்த ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவீங்கன்னு ஞாபகப்படுத்தினேன், அப்படித்தேன் வேற ஒன்றும் இல்லை.
ம் ஞாபகம் கட்டுறீங்க. எங்களுக்கு எங்களுக்கு நாம இருக்கு. இந்தாம்மா நீனே கூட்டு.
கொடுங்கத்த கொடுங்கத்த, நீங்க போய் கிளம்புங்க அத்தை. ம், இந்த கிழவி என்ன இன்னும் கிளம்பாம இங்கே உட்காந்து துணியை மடிச்சுக்கிட்டு இருக்கு. அத்தை நீங்க எப்படி இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்? முதல்ல துணியை கொடுங்க அத்தை. நீங்க முதல்ல போய் கிளம்புங்க அத்தை, ட்ரெயினை மிஸ் பண்ணிட போறீங்க.
ம், ரொம்ப அக்கறை.
அத்தை அது ஒரு நிமிஷம் கொடுங்க அத்தை. இப்ப போய் கிளம்புங்க அத்தை.
நாங்களும் ஒரு காலத்துல உங்களை மாதிரி மருமகளாதான் இருந்தோம், எங்களுக்கும் தெரியும். ஒரு வாரம் தானே போறேன்னு சொன்னேன், ஒரே அடியா அனுப்ப பேசுற.
இல்லத்த, ட்ரெயின் போனா என் உயிரே போற மாதிரி.
என்னது?
இல்லத்த, உங்க மாமியார் உயிர் போயிரும்னு சொன்னேன். சரித்த, சாப்பாடு என்ன செய்ய?
ரொம்ப தடல் புடலாலாம் செய்ய வேணாமா, சும்மா சிம்பிளா பிரியாணி எப்படி செய்வது அப்படின்னு யூடியூப்ல பார்த்து பண்ணி கொடுமா.
என்னது சிம்பிளா பிரியாணியா?
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா?
மருமகளே, அப்புறம் நான் போயிட்டு வர்றேன் மருமகளே.
ஆ போயிட்டு வாங்க அத்தை, போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க அத்தை.
அப்புறம் மருமகளே, என்னோட சொத்து,
உங்க எல்லா சொத்தையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க கவலையே படாம போயிட்டு வாங்க.
என்னோட ஒரே சொத்து என் மகன் தான். அவனை நீ பத்திரமா பார்த்துக்கிட்டா போதும்.
அதெல்லாம் உங்க மகனை நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அத்தை. இங்க போங்க, ட்ரெயினை மிஸ் பண்ணிட போறீங்க. ஏ ஜாலி ஜாலி. ஐயோ, இதை என்னால் நம்ப முடியலையே, இன்னும் கை கால்லாம் ஆடுதே. Wow super. இனிமே நான் எதில் வேணா ஆர்டர் போடுவேன், வீட்டில் படுத்துக்கிட்டு தூங்குவேன், பத்து மணி வரை தூங்குவேன், என்ன வேணா பண்ணுவேன், யாரும் என்ன கேட்க முடியாது. ஏ சூப்பர் சூப்பர். என்னத்த போனிய திரும்பி வந்துட்டியா? ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவியா அத்தை?
ஆ, போற வழியில எனக்கு முன்னாடி கருப்பு பொண்ணு குறுக்க வந்துருச்சு. அதான் சகுனம் சரியில்லைன்னு திருப்பி வந்துட்டோம்.
டே, ஒரு கருப்பு பூனை எங்கள் மாமியார் ஊருக்கு போகும்போது குறுக்க வந்துருச்சான். அந்த கருப்பு பூனை எங்கள் வீட்டு சைடை காணும், உங்கள் வீட்டு சைடு வீட்டு சைடு இருக்கான்னு பார்த்து பிடிச்சி கொண்டு வாங்கடா அதை இன்னைக்கு.